வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. 2025 பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் தொடர்ந்து உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் வருகிற நாட்களில் அதிகபட்சம் 35 டிகிரி செல்சியஸ் வரை ஆங்காங்கே அங்கங்கே பதிவானாலும் ஒரு இரு இடங்களில் 36 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை வரும் நாட்கள் 29 டிகிரி செல்சியஸ் வரை தொடர்ந்து வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் நாளை பிப்ரவரி 20ஆம் தேதி முதல் இரு காற்றின் இணைவின் காரணமாக வடக்கு கேரளா, கர்நாடகாவில் ஆங்காங்கே அங்கங்கே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களில் கேரளாவில், வடக்கு கேரளா மேலும் கர்நாடகாவிலும் இரு காற்றின் சந்திப்பின் காரணமாக லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் நாளை முதல் பிப்ரவரி 20ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. வரும் பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தமிழகத்தில் பனிப்பொழிவு விலக வாய்ப்புள்ளது. மேலும் பகல் நேரங்களில் வெயிலும் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சுமத்ரா தீவு பகுதிக்கு இன்று ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. இந்த நிகழ்வு முன்னேறி வந்து பிப்ரவரி 23ஆம் தேதி இலங்கைக்கு மழை கொடுக்க இருக்கிறது. மேலும் இந்த நிகழ்வு முன்னேறி பிப்ரவரி 25ஆம் தேதி தமிழகத்தில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மேலும் டெல்டா மாவட்ட கடல் ஓரங்களில் தாழும் மேகங்கள் சூழ்ந்து லேசான தூறல் துளிகள் விழும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 25, 26 தேதிகள் மற்ற மாவட்டங்களுக்கு உயர் மேகங்கள் இருந்தாலும் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. உயர் மேகங்கள் சூழ்ந்து வெயிலுக்கிடையே உயர் மேகங்கள் சூழ்ந்தாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. தாழ்வு மேகங்கள் என்பது பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட கடல் ஓரங்களில் மட்டுமே மழை தரும் மேகங்கள். பிப்ரவரி 25, 26 தேதிகளில் தாழ்வு மேகங்கள் வந்து லேசான மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது கடல் ஓரங்களில் மட்டுமே. மற்ற மாவட்டங்களுக்கு வெயிலுக்கிடையே மேகம் சூழ்ந்து காணப்படும். மேலும் பிப்ரவரி 27ஆம் தேதி லேசான மழைப்பொழிவு தென் மாவட்டங்கள் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்கள், மேலும் தென் மாவட்ட கடலோரங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு பிப்ரவரி 24ஆம் தேதி, பிப்ரவரி 19ஆம் தேதி ஒரு காற்று சுழற்சி மேற்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும். மேலும் பிப்ரவரி 24ஆம் தேதி மேலும் ஒரு காற்று சுழற்சி சுமத்ரா தீவு பகுதிக்கு வர இருக்கிறது. இந்த நிகழ்வோடு இரு நிகழ்வுகளும் இணைப்பு சுழற்சியாக மேற்கு நோக்கி முன்னேறி வந்து பிப்ரவரி 28ஆம் தேதி இரு நிகழ்வுகளும் ஒன்று இணைந்து இலங்கை தரை மீது ஏறி மீண்டும் இலங்கைக்கு வடக்கு பகுதி தொடர்ந்து நிலை கொண்டிருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் வருகிற நாட்களில் பிப்ரவரி 28ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்பது. டெல்டா மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்பது. சென்னைக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 28ஆம் தேதி கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்ட கடலோரங்கள் உள்பகுதியில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி 28ஆம் தேதி. மேலும் மார்ச் 1ஆம் தேதி மேலும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 2ஆம் தேதி மேலும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு நகர்வை பொறுத்து தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கு சற்று வடகிழக்கில் முன்னேறி யாழ்ப்பாணத்துக்கு கிழக்கில் நிலை கொண்டு மீண்டும் டெல்டா மாவட்டங்களில் நுழைந்து தென் மாவட்டங்கள் வழியாக லட்சத்தீவை நோக்கி, அரபிக்கடலில் லட்சத்தீவை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு என்பது பிப்ரவரி 28, மார்ச் 1, 2ஐ விட மார்ச் 3, 4, 5 தேதிகளில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த நிகழ்வால் தமிழகம் முழுவதுமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகா, கேரளா முழுவதுமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுத்து நிகழ்வு தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 25ஆம் தேதி தென் மாவட்ட கடலோரங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புள்ளது. மேலும் பிப்ரவரி 25, 26 தேதிகளிலும் லேசான மழைப்பொழிவு ஓரிரு இடங்களில் கிடைத்தாலும் பிப்ரவரி 27ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்ட கடலோரங்கள் உள்பகுதியிலும் லேசான மிதமான மழை கொடுத்து கொண்டிருக்கும் வேளையில் மேலும் ஒரு நிகழ்வு, இந்த நிகழ்வோடு ஒரு இணைப்புச் சுழற்சியை ஏற்படுத்தி கொண்டு பிப்ரவரி 28ஆம் தேதி ஒன்று இணைந்து மீண்டும் இலங்கைக்கு கிழக்கு பகுதியாக வடக்கே சென்று யாழ்ப்பாணத்துக்கு கிழக்கு பகுதி தொடர்ந்து ஒரே இடத்தில் நிலை கொண்டு சற்று தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து அதன் பிறகு செயலிழந்து ஒரு காற்று சுழற்சியாக டெல்டா மாவட்டங்களில் தரையேறி மீண்டும் தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலில் இறங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 28ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு உள்பகுதியும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், சென்னைக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோர மாவட்டங்களுக்கு பிப்ரவரி 28ஐ விட மார்ச் 1ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 2ஆம் தேதியும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் மார்ச் 3, 4, 5 தேதிகளில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு மேற்கு நோக்கி நகரும் பொழுதுதான் மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களை பொறுத்தவரை தமிழகத்தில் வெயில் பனிப்பொழிவு இருந்தாலும் மார்ச் 25ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வானிலை மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பனிப்பொழிவும் முற்றிலுமாக விலக வாய்ப்புள்ளது. வெயிலின் தாக்கமும் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
தமிழக நிலப்பரப்பை பொறுத்தவரை தரைக்காற்று பிப்ரவரி 24ஆம் தேதி முதல் அதிகபட்சம் 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. அடுத்தடுத்த நாட்கள் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் கணவாய் பகுதிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் மீனவர்கள் மீன்பிடிக்க பிப்ரவரி 24ஆம் தேதி முதல் மீண்டும் அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.